ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம இரக்கம் அப்படிங்கிற ஒரு உயரிய பண்பை பற்றி நம்ம பார்க்கலாம். எப்பொழுதுமே நம்ம மகிழ்ச்சியோடு இருக்க விரும்பினோம் அப்படின்னா இரக்க உணர்வோடு இருக்க பழகி கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இரக்க உணர்வு அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த உணர்வு. அன்பனுடைய ஒரு உச்ச நிலை தான் வந்து இரக்க உணர்வு அப்படின்னு சொல்லப்படுது. இறைவனுடைய உணர்வு தான் இரக்க உணர்வு. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இரக்க உணர்வு மிகுதியாகும் பொழுது, அதிகமாகும் பொழுது உலகத்துல துக்கம் துன்பம் குறைந்து மகிழ்ச்சியினுடைய அளவு வந்து அதிகமாகுது. இது மட்டும் அல்லாம இரக்க உணர்வோடு நம்ம இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பல நன்மைகள் வந்து நமக்கு தான் வந்து கிடைக்குது. இரக்க உணர்வோடு இருக்கும் பொழுது நம்மளுடைய இரத்த ஓட்டம் சீராகுது, மன உளைச்சல் இருந்து நம்ம விடுபடுறோம், நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாகுது, நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகுது அப்படின்னு வந்து ஆய்வுல வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதயபூர்வமாக மனதார செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே வந்து இரக்க உணர்வு அப்படிங்கிறது வந்து நிறைஞ்சு இருக்கு. நம்ம இரக்க உணர்வோடு செய்யும் பொழுது மற்றவங்களுடைய மனசுல வந்து நம்ம இடம் பிடிக்கிறோம். இந்த இரக்க உணர்வோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் வந்து பல மடங்கு வந்து நன்மை கிடைக்குது. இரக்க உணர்வு இல்லாம ஒருத்தர் இந்த பூமியில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இந்த பூமிக்கு வந்து பாரமாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். இரக்க உணர்வு அப்படிங்கிறது நம்ம மனதுல எழக்கூடிய ஒரு பாசிட்டிவான எண்ணம். நம்ம இரக்கமா இருக்கிறோம் அப்படின்னா இது வந்து பலகீனத்தினுடைய அடையாளம் கிடையாது. இதுதான் நம்ம வாழ்க்கைக்கு வந்து பலம் சேர்க்கக்கூடிய உணர்வு இந்த இரக்க உணர்வு அப்படின்னு சொல்றோம். நம்ம ஒருத்தர் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை, மற்றவங்களை நம்பாம மற்றவங்க மீது வெறுப்புணர்வா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய ஆயுட்காலம் வந்து குறையுது அப்படின்னு. எந்த அளவுக்கு நம்ம வந்து இரக்க உணர்வோடு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுள் வந்து நீண்டதாகுது. அந்த இரக்க உணர்வோடு இருக்கும் பொழுது நம்மளுடைய பலன் வந்து அதிகமாகுது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சின்ன பையன் தன்னுடைய வயிற்று பிழப்புக்காக ரோட்ல சின்ன சின்ன பொருளை விற்று சம்பாதிச்சிட்டு இருக்கிறான். ஒரு நாள் அவனுக்கு வந்து ரொம்ப பசி ஆயிடுது. அப்போ ஒரு வீட்டு கதவை வந்து அவன் தட்டுறான். ஒரு சிறிய வயது பெண்மணி வராங்க. என்னப்பா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவன் எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு தயக்கப்பட்டுட்டு எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு அவங்க அந்த பையன் சொல்கிறான். அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மா போய் ஒரு சொம்பு நிறைய பால் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அந்த பையன் கேட்குறான், இதனுடைய விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா சொல்கிறாங்க, இரக்கத்தோட கொடுக்கப்பட்ட பொருளுக்கு விலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படியா பல நாள் வந்து போகுது. ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு வந்து வயதாகுது. ஏதோ ஒரு வியாதினால அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணப்படுது. அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாக்டரு இந்த அம்மா யாரு என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வீட்டு அட்ரஸ் எல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு அப்போதான் வந்து அந்த டாக்டருக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது, நமக்கு ஒரு சொம்பு பால் கொடுத்து நம்மளுடைய தாகத்தை தணிச்ச அந்த பெண்மணி தான் அப்படின்னு வந்து அவருக்கு வந்து தோண ஆரம்பிக்குது. அப்போ இரவு பகலாக கண் விழிச்சு அந்த டாக்டரு அந்த அம்மாவை பார்த்து நல்லா கருணையோட பார்த்து அந்த அம்மாவை சரி பண்ணிடுறாரு. சரி பண்ணிட்டு அந்த அம்மாவுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, இந்த இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ செலவாகுமே அப்படின்னு தோண ஆரம்பிக்குது. எவ்வளோ பில்லு கொடுப்பாங்களே தெரியலையே அப்படின்னு சொல்லி. அதே போல் பில்லும் வருது, நிறைய பணம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கீழே இதனுடைய ஃபீஸு ஒரு சொம்பு பால் தான், கருணையோடு கொடுத்த ஒரு சொம்பு பால் தான் அப்படின்னு வந்து எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, கருணையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே வந்து நமக்கு பல மடங்கு நன்மையை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே இறைவனுடைய குழந்தைங்க. மற்றவங்க யாரு எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் எல்லார் மீதும் நம்ம இரக்கம் குணத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். ஏன்னா நம்ம இறைவன் வள்ளல், அவருடைய குழந்தைங்க. நம்மளும் வள்ளலாக தான் இருக்கணும். அவங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனா நம்ம எல்லார் மீதும் இரக்க உணர்வு வைக்கும் பொழுது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாகுது, நம்மளுடைய மனசு ஆரோக்கியமாகுது. அதனால நம்ம எல்லாருமே இரக்க உணர்வோடு இருப்போம். நல்லது. ஓம் சாந்தி.